ஓர் இனத்தின் பண்பாட்டையும் அடையாளத்தையும் தொடர்ந்து உயிர்ப்பிக்கச் செய்யும் முதன்மை கருவியாக தாய்மொழி திகழ்கின்றது. இந்நிலையில் மலேசியாவில் வாழும் பல்லின மக்கள் தத்தம் தாய்மொழியை புரிந்து கொண்டு அதனை பயன்படுத்த ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் ஆண்டுதோறும் அனைத்துலக தாய்மொழி தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாண்டு இக்கொண்டாட்டத்தை பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த தங்கள் தரப்பு கல்வி அமைச்சிடம் பரிந்துரைத்துள்ளதாக மலேசிய தமிழ் அறவாரியத்தின் உதவித் தலைவர் சுப்பிரமணியம் ராமசாமி கூறினார்.
மலேசிய கல்வி அமைச்சு இதை வந்து மாணவர்களிடையே கொண்டு செல்லணும். இந்த உலக தாய்மொழி நாள் கொண்டாட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அங்கே தான் பல இன மாணவர்கள் இருக்கிறாங்க அங்கே. அப்போ அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு மொழியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மரியாதை ஏற்படும். அங்கேயும் ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வழி இருக்குது.
கடந்த 2004ஆம் ஆண்டு தொடங்கி பிற இந்திய இயக்கங்கள் அளித்த ஒத்துழைப்பின் அடிப்படையில் அனைத்துலக தாய்மொழி தினத்தை கொண்டாடி வந்த வேளையில் 2012ஆம் ஆண்டிலிருந்து இதர மொழி இயக்கங்களையும் இணைத்துக் கொண்டதாக சுப்பிரமணியம் தெரிவித்தார். இவ்வாண்டு 15வது முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தாய்மொழி தின கொண்டாட்டத்திற்கு லிம் லியான் கியோக் LLG கலாச்சார மேம்பாட்டு மையம் தலைமையேற்றுள்ளதோடு மலேசிய தமிழ் அறவாரியம், மலேசிய இக்ராம் அமைப்பு உட்பட பல அரசாங்க சார்பற்ற அமைப்புகளும் இதில் இணைந்துள்ளன.
மற்ற இயக்கங்களும் நம்மளோட வந்து இணைஞ்சுக்கிறனா இணைந்து கொள்ளலாம். இதை வந்து இன்னும் பெரிய அளவில் நம்ம கொண்டு போகிறதுக்கு முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். மொழியை படிச்சுக்கிறது மட்டும் பத்தாது. மொழியை வந்து நம்ம பயன்படுத்தினா தான் அது பயன்பாட்டு மொழியாகவும் எதிர்காலத்தில் தொடர்ந்து அது வாழும்.
இதனிடையே தாய்மொழி நம் அனைவரின் பொது மரபும் அடையாளமும் என்ற கருப்பொருளுடன் இவ்வாண்டிற்கான உலக தாய்மொழி தினம் கடைபிடிக்கப்பட உள்ளதாக இம்முறை இந்நிகழ்ச்சியின் செயற்குழு தலைவராக பொறுப்பேற்றுள்ள LLGயை பிரதிநிதிக்கும் சியா குவாங் லியாங் கூறினார்.
Untuk tahun ini, tema Hari Bahasa Ibunda Antarabangsa Malaysia ialah Bahasa Ibunda, Warisan dan Identiti Kita Bersama. Hari Bahasa Ibunda Antarabangsa jatuh pada Februari 21, tapi hari itu pada tahun ini ialah jatuh pada hari kelima Tahun Baru Cina. Sebab itu kami tangguh seminggu lah kepada Februari 28.
இன்று கோலாலம்பூர் லிம் லியான் கியோக் கலாச்சார மேம்பாட்டு மைய அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். சீன புத்தாண்டு கொண்டாட்டங்கள் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 21ஆம் தேதி அனுசரிக்கப்படும் அனைத்துலக தாய்மொழி தினம் இவ்வாண்டு வரும் பிப்ரவரி 28ஆம் தேதி கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் சீன சமூக மண்டபம் KLSCAH-இல் காலை மணி 9க்கு தொடக்கம் காண்பதாக குவாங் லியாங் விவரித்தார். இக்கொண்டாட்டத்தின் போது கட்டுரை எழுதுதல், ஓவியம் வரைதல் போன்ற பல போட்டிகள் நடைபெறவிருக்கின்றன. மே 9ஆம் தேதி பரிசளிப்பு அங்கத்தோடு இவ்விழா நிறைவடையும்.